கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரை கேட்பதற்கு நான் கேட்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே. இவர்களுக்கு செயலமர்வனை நடத்துங்கள். அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு தயவு செய்து அமர்ந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொண்டு வாருங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, சபை முதல்வர்கள் எங்களுக்கு இந்த சபையினை நேர முகாமைத்துவத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சபை நடவடிக்கைகள் தொடர்பாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் இந்த சந்தர்ப்பத்திலே. இருப்பினும் சபாநாயகர் அவர்களே, இப்படித்தான் ஒழுங்கு பிரச்சினை தொடர்பாக உங்களுடைய உரிமையாகும். இருப்பினும் தீர்மானம் உங்களுடைய எங்களுக்கு தெளிவாகின்ற விடயம் என்னவென்றால், மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த சபையை குழப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவருடைய உறுப்பினர்கள் அதனை குழப்பாமல் என்ன செய்கின்றார்கள் உங்களுக்கு புரியும் அல்லவா? எங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் எங்களுக்கு புரிகின்றது. சபாநாயகர் அவர்களே, நீங்கள் 10 நிமிடங்களுக்கு மேலாக எடுத்திருக்கின்றீர்கள். நான் கேட்டுக்கொள்கிறேன் இது தொடர்பாக இந்த சந்தர்ப்பத்திலே ஒழுங்கு பிரச்சனை சொல்லுங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே. கௌரவ சபாநாயகர் அவர்களே, 91ஆம் பிரிவுகள் காணப்படும் உங்களுக்கு தெளிவாகின்ற விடயம் என்னவென்றால், கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த உறுப்பினர் ஒருவரினால் அவர்களுக்கு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்த எங்களுக்கு இவ்வாறு சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும். கோவை ஒன்று இருந்தால் அமைச்சர் அவரிடம் கடந்த காலப்பகுதியிலே நான் பாராளுமன்றத்தில் சென்றதை நான் நேர்முறையில் நான் சென்றேன் அந்த காலப்பகுதியிலே. இருப்பினும் அவ்வாறான போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம். நீங்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர் கௌரவ சபாநாயகர் அவர்களே, காணி பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டு களவாக நான் திடீர்னு குற்றம் சுமத்துகின்றார். கௌரவ சாணக்கிய ராஜபுத்திர ராசமாணிக்கம் அவர்கள் கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரை கேட்பதற்கு நான் கேட்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே. கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ ராமநாதன் அவர்கள்.
Of order according to the
உறுப்புரை பிரிவு 19 படி ஒரு ஒழுங்கு பிரச்சனை. இது பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அவசர விடயம். இரு சில தினங்களுக்கு முன்பு நான் கௌரவ சுகாதார அமைச்சருக்கும் அறிவித்தேன். இன்று காலையில் எழுத்தின் மூலம் நான் அறிவித்தேன். யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பானது. இதை தமிழில் குறிப்பிடுகின்றேன். என்னுடைய அதிகமானவர்கள் இதை செவிமடுப்பார்கள் என்பதால் தமிழில் பேச விரும்புகிறேன். கௌரவ, இது ஒழுங்கு பிரச்சனை அல்ல. இது வேறு விடயமாக நாங்கள் இதை பற்றி பேசலாம். இது தொடர்புடையது அல்ல.